இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
வாந்தி, வாய் வயிற்றால அந்த மாதிரி நிறைய உபோதயங்களோட போய் அட்மிட் ஆயிருக்காங்க. அது ஃபாலோ பண்ணி எங்ககிட்ட கார்பரேஷன்லேருந்து சிஹெச்ஓ சிஹெச்ஓ வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாரு. ப்ளஸ் எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து நேராக எங்களுக்கு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட் வந்தது. இந்த கடையை வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கிறோம். வித்தவுட் எங்களோட நாலேஜ் இல்லாமல் திரும்ப இந்த கடையை வந்து திறக்க திறக்கக்கூடாது. ஏன்னா அந்த கான்டாக்ட் பர்சனை எங்களால் கடைக்காரர் எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து சோதனை எல்லாம் பண்ண முடியும் அப்படிலாம் நாங்கள் விட மாட்டோங்க. பொதுமக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் விடவே மாட்டோம். சரிங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன். இன்னைக்கு ட்ரிப்ளிகேன் ஹை ரோட்ல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் பார்த்தோன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் பக்கமாக உடம்பு சரியில்லாத சிடிஹெச் ஹாஸ்பிட்டல்லையும் ப்ரைவேட் மருத்துவமனையிலையும் அட்மிட் ஆயிருக்கிறதுக்காக எங்களுக்கு தகவல் வந்தது. அது வந்து நை சண்டே நைட்டு வந்து அங்கே உணவு எடுத்திருக்காங்க. அவங்க எடுத்தவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தோம்னா வாந்தி, வாய் வயிற்றால அந்த மாதிரி நிறையா உபோதயங்களோட போய் அட்மிட் ஆயிருக்காங்க. அது ஃபாலோ பண்ணி எங்ககிட்ட கார்பரேஷன்லேருந்து சிஹெச்ஓ சிஹெச்ஓ வந்து எங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணார். ப்ளஸ் எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட இருந்து நேராக எங்களுக்கு வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட்டு வந்தது. இந்த மாதிரி இந்த ஒரு இடத்துல போய் சாப்பிடும் பொழுது இங்கே சாப்பிட்டனால எங்களுக்கு வயிற்று வலி, வாந்தின்னு சொல்லி மக்கள் வந்து அட்மிட் ஆயிருக்காங்கன்னு நாங்கள் உடனடியாக அந்த இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தோம். இந்த கடை நார்மலாக வந்து பார்த்தோம்னா நான் மதியம் ஒரு மணி அளவில் தான் வந்து இந்த கடை வந்து திறப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. நான் வந்து இப்போ பா காலையிலேயே நான் வந்து என்னோட ஆஃபீஸர்ஸை வந்து இங்கே வந்து செக் பண்ண சொன்னேன். காலையில் வந்து இங்கே பா பா பார்த்துருக்காங்க. ஒரு மணிக்கு தான் கடை திறக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதனால தான் ஒரு மணிக்கு மேலே நாங்கள் வந்தோம். இப்போ வந்து பார்த்தோன்னா கடைகள் வந்து எல்லாம் க க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. எந்த விதமான நடவடிக்கையுமே இல்லை. ஸோ அவங்களோட ஃபோனுக்கு நாங்கள் தொடர்பு கொண்டு பார்த்தோம். அவங்க வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கு. அதனால் நாங்கள் ட்ரிப்ளிகேன் இங்கே இருக்கக்கூடிய காவல் ஆய்வாளர்களோட சேர்ந்து இந்த கடையை வந்து இப்போதைக்கு நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கிறோம். வித்தவுட் எங்களோட நாலேஜ் இல்லாமல் திரும்ப இந்த கடையை வந்து திறக்க திறக்கக்கூடாது. ஏன்னா அந்த கான்டாக்ட் பர்சனை எங்களால் கடைக்காரர் எங்களால் கான்டாக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய க எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து லாக் பண்ணியிருக்கோம். இந்த லாக் பண்ணது வந்து எடுக்கிறதா இருந்ததுன்னா எங்ககிட்ட வந்து பர்மிஷன் வரணும். இதுக்கு இது மேலே வந்து லாக் பண்ணிட்டு போயிட்டாரு. மக்களோட கம்ப்ளைண்ட்டுகளை மக்களின் நலனை கருதி இந்த கடையை வந்து தற்காலிகமாக நான் இப்போ வந்து பூட்டி வச்சுருக்கேன். அதுதான் நான் மெயினானது. ஏன்னா இதில் மீண்டும் மக்கள் சாப்பிட்டு உடல்நல க உடல்நல வந்து சரியில்லாமல் போகக்கூடாதுன்றதுக்காக இந்த கடையை வந்து இப்போ தற்காலிகமாக நம்ம வந்து மூடி வச்சுருக்கோம். அவங்க ஒரிஜினல் இவங்க எங்கே இருக்காங்கன்றதை ட்ரேஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கடைகளில் இருக்கக்கூடிய சாமானங்கள்லாம் எதுவும் காணாமல் போகக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் எங்கள் இப்போ துறை மூலமாகவே காவல்துறைக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு நாங்கள் லெட்டர் வைக்க போகிறோம். அந்த லெட்டர் மூலிமா இது இன்கேஸ் இந்த பூட்டை வந்து எங்களோட நாலேஜ் இல்லாமல் அவங்க உடைச்சாங்கன்னா அது வந்து கிரிமினல் குற்றமாக அவங்க கருதப்படுவாங்க.
மவுண்ட் Bilal பிலாலே கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, ரெண்டு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு.
புகார்கள் ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா வந்து தாமதமாக வந்து சோதனை செய்து வர்றாங்க தகவல் சொல்லியிருக்காங்க சார்.
நம்ம அங்க போறோமா? மவுண்ட் ரோட் பிலாலே ரெண்டு கம்ப்ளைண்ட் இருக்கு, நம்ம அங்க போறோமா?
இல்லை, என்னப்பா என்ன
சார், ஏற்கனவே இதுக்கு சம்பந்தமா வந்து புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கும். ரெண்டாவது வந்து தாமதமாக வந்து சோதனை செய்து போறது தகவல் வந்திருக்கு சார்.
இல்லை இல்லை எங்களுக்கு காலையில தான் எங்களுக்கு வந்து தகவலே. தகவல் வந்த உடனேயே நாங்கள் வந்துட்டோம் இங்கே.
பாதிக்கப்பட்டிருக்க ஏற்கனவே வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதுதான் அவங்க வந்து
ஒரு எட்டு பேருடைய பாதிப்பு அடைஞ்சிருக்க நபர்கள் வந்து ஏற்கனவே புகார் தெரிவிச்சிருக்காங்க. இருக்கக்கூடிய இந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து நேரடியாக சோதனை படலன்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சார், நீங்க வருவதற்கு
இல்லை இல்லைங்க, நாங்கள் சோதனை எல்லாம் பண்ண முடியும் அப்படியெல்லாம் நாங்கள் விட மாட்டோங்க. பொதுமக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா நாங்கள் விடவே மாட்டோம், புரியுதுங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணிடுவேன். இந்த கடை அவ்வளோ சீக்கிரத்துலையும் நான் திறக்கவும் விட மாட்டேன். அவங்க விளக்கம் எங்களுக்கு தெரியணும். அவங்க எதனால இவ்வளோ பேர் அடி இது பண்ணியிருக்காங்க, பாதிச்சுப்பட்டிருக்காங்கன்னு விளக்கம் தெரியாம அவ்வளோ சீக்கிரத்துல நான் விட மாட்டேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி விட மாட்டோம்.
ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய பிலால் இதுலயும் வந்து குற்றச்சாட்டுகள் வருது சார்.
சார், மவுண்ட் ரோட் மவுண்ட் ரோட் பிலால சாப்பிட்ட ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ராயபுரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க. நம்ம அங்க போறோமா இல்ல அங்க ஆய்வு பண்றோமா?
இல்லை, எங்களுக்கு என்ன அதுக்கு பற்றி எங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இன்னும் வரல.
ஹாஸ்பிட்டல் சைடுல இருந்து கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு.
அது மாதிரி வந்ததுன்னா கண்டிப்பாக அது அது மேலேயும் நான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். அதெல்லாம் மக்களுக்கு எந்த பாதிப்பு இருந்தாலுங்க, எந்த ரூபத்தில் இருந்தாலும் சரி, உணவு சம்பந்தப்பட்டதில் எதுவாக இருந்தாலுமே கண்டிப்பாக அவங்க மேலே வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
இதே திருவல்லிக்கேணியில கிட்டத்தட்ட நூறுக்கு நூற்றுக்கணக்கான கடை வந்து பிரியாணி கடை இருக்கு. இப்போ அடுத்த கட்டமா நம்ம எதனா ஆய்வு பண்ண போறோமா? இது ஒரு சாம்பிள் எடுத்துட்டு ஏன்னா
ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். Not only நம்ம ட்ரிப்ளிகேன் மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக சென்னை முழுக்கவே ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே வந்து தரமான பிரியாணி கடைகள் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அவங்க வந்து ப்ராப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. இவங்க எப்படி இவ்வளோ பேர்த்துக்கு பாதிச்சுன்னு தெரியல. அவங்க மெயினாக பார்த்தோம்னா என்ன சாப்பிட்டாங்கன்னு எங்களுக்கு இன்னும் தெரியல. அது மெயினாக அது கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த ப்ராடக்ட் ஏதாவது மிச்சம் மீதி இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அது சாம்பிள் எடுத்து பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக இவங்க மேலே உரிய நடவடிக்கை நான் எடுப்பேன்.
சார், கடந்த பதினெட்டாம் தேதி வந்து ஆன்லைன் புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க சார்.
வெளியில வாட்டர் கேனை கூட சார், சார் வெளியில
அதுக்கான ப்ரூஃபும் இருக்கு. ஸோ அந்த பதினெட்டாம் தேதி ஆன்லைன் புகார் கொடுத்து எந்த நடவடிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஆதாரமும் இல்லை. இதுக்கு வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தரப்புல உங்களுக்கு என்ன பதில் சார் சொல்ல போறீங்க?
நான் இன்னைக்கு தானே வந்திருக்கு, தெரியல. இது யாருது? ஆன்லைன்ல எங்க புகார் கொடுத்துருக்க? ஜொமோட்டோலையா?
ஸ்விக்கியில வாங்கி இது பண்ணிருக்காங்க சார்.
நம்ம கிட்ட எனக்கு என்ன இது வரல, அது வரல.
சார், அங்க இருக்கக்கூடிய மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய பிலால் ஹோட்டல்லையும் வந்து புகார்கள் வருது சார்.
Sir sir
சார் இருக்கக்கூடிய அந்த அந்த மெயின் ரோட்ல இருக்கக்கூடிய புகார்
sir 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 shawarma sir shawarma சாப்பிட்டு தான் வந்து இப்போ சொல்லியிருக்காங்க சார். கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேல ஷவர்மா. ஏற்கனவே நம்ம ஷவர்மா தொடர்பா வந்து சீல் பண்ணியிருக்கோம், ஒரு குழந்தை இறந்துருக்கு. இப்போ அதுக்கான நடவடிக்கை தான் எடுக்கணுமா சார்? சென்னை ஃபுல்லாவே
நம்ம ஏற்கனவே உங்கள்கிட்ட நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம்.
கேமரா கேமரா கேமரா
சவர்மான்றது என்ன, அந்த உணவை எப்படி பக்குவமா சமைக்கணும், அது சமைக்காம ப்ராப்பரா சமைக்காம சாப்பிட்டா கண்டிப்பாக உபயோகிகள் வருகுன்னு மக்கள்கிட்ட நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுக்குண்டான எஸ்ஓபின்னு சொல்லுவோம், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு சொல்லுவோம். ஒரு ஷவர்மா தயாரிக்கிறது எப்படி, எப்படி ஸ்டோர் பண்றது முதற்கொண்டு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இவங்க வந்து அதை தான் நம்ம என்ன வந்து அவங்க வந்து மக்கள் வந்து சொல்லியிருக்கிறது இங்க வந்து ஷவர்மா சாப்பிட்ட மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து அது இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அது இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து சாம்பிள் எடுத்துருவேன். இப்போ அது இல்லாத சூழ்நிலையில போக வேண்டியதாக இருக்கு.
சார் சார் மற்ற கடைகள்லயும் வந்து சோதனையில் ஈடுபடுவோமா?
சார் வெளியில வாட்டர் கேனை கூட பாத்தீங்க.
இந்த மாதிரியான
கண்டிப்பாக இது மாதிரி இது மாதிரி கடைகள் நிறைய இருக்கு. நம்ம ட்ரிப்ளிகேன்ல நிறைய இருக்கு, சோதனைகள் ஈடுபடுவோம்.
மேலும் வந்து அந்த பிலால் இருக்கக்கூடிய அந்த மவுண்ட் ரோட்ல இருக்கக்கூடிய
பிலால் ஹோட்டல்லே இது போல சில குற்றச்சாட்டுகள் வருதுன்னு சொல்லப்படுது.
இல்லை, இது வரைக்கும் எனக்கு வரலைங்க. ஆனஸ்டாக சொல்றேன், நான் வந்து யாருக்குமே இந்த சின்ன ஹோட்டலு பெரிய ஹோட்டல்காரங்க அவங்களுக்கெல்லாம் இல்லை. எந்த ஹோட்டலில் மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னு தெரிஞ்சுதுன்னா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துன்னா அடுத்த மறு நிமிஷம் நாங்கள் அங்கே போய் நின்றுடுவோம். இன்கேஸ் அப்படி இல்லைன்னா எங்களோட ரேண்டம் இன்ஸ்பெக்ஷனில் ரேண்டம் இன்ஸ்பெக்ஷன்லேயும் இந்த மாதிரி யாராவது தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேலேயும் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். Not only இந்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு மட்டும்தான் வந்தால் தான் நாங்கள் போகணும். இது இல்லாமல் எனக்கு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம் கடைங்களுக்கு மேலே எனக்கு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது நான் ரேண்டமாக நான் போய் செக் பண்ணும்பொழுது அதில் தவறு செய்கிறவங்களுக்கும் தவறு சுட்டி காட்டிட்டு வந்திருக்கிறோம், அவங்க மேலே நடவடிக்கை எடுத்திருக்கோம். இப்போ இன்கேஸ் எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட்டு இது மாதிரி வருது, உணவு மேலே சம்மந்தமான புகார் வந்ததுன்னா அடுத்த எவ்வளோ சீக்கிரத்தில் எங்களால் முடிய முடியும். ஏன்னா இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா இப்போ சீரியஸ்னஸ் வச்சு தான் நான் பார்ப்போம். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இருபது பேர், so you will take priority. அப்படி இல்லைன்னா அதில் சீனியாரிட்டி பிரகாரம் வருவோம். இப்போ ஒரு ஒரு ஏரியாவில் இப்போ இந்த ஏரியாவில் எத்தனை இருக்கு, அஞ்சு கம்ப்ளைண்ட் இருக்குன்னா அந்த அஞ்சாவது கம்ப்ளைண்ட் முடிச்சு ஆறாவது கம்ப்ளைண்ட்டாக வரும். சீரியஸ்னஸ் பொறுத்து. இப்போ சீரியஸாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் நாங்கள் நாங்கள் எடுத்து உடனடியாக அதுக்கு மேலே நடவடிக்கை எடுப்போம்.
சார், வெளியில இவங்க இவங்க போடப்பட்ட இந்த வாட்டர் கேன்ஸ் கூட பார்த்திருந்தீங்க, அதுல லேபிள்ஸ் கூட இல்ல. நம்மளோட புரோட்டோகால் படி அதே மீறப்பட்டிருக்குது.
ம்
என்ன நடவடிக்கை? அந்த வாட்டர் can company மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா?
அது எந்த கம்பெனினே தெரியலையே. நீங்கள் பார்த்தீங்களே, வாட்டர் கம்பெனி வெளியே தான் வச்சிருக்காங்க. நானும் அது பார்த்தேன் முன்னாடி. அது எந்த கம்பெனின்னு பிறகு நான் யார் மேலே போய் நான் நடவடிக்கை, அது நான் நான் ஆஃபீஸுக்கு தான் நான் எடுத்துகிட்டு போக முடிய சூழ்நிலையாக இருக்குது. ஏன்னா யூஸ் பண்ணக்கூடாதுன்னு.
பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து எந்த மாதிரி சார்?
இல்லைப்பா, அது வந்து ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.